ஓம் சாய்ராம். அநேக பிள்ளைகள், அநேக சாய் பக்தர்கள் வந்து எங்கள் வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது, கெட்ட ஆவி இருக்குது, என்னுடைய மனசில் ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மனிதருக்கு உள்ளாகவே இன்னொரு மனிதர் கூடியிருப்பது, ஒரு ஆத்மாக்குள்ளவே இன்னொரு ஆத்மா கூடியிருக்கிறது அப்படிங்கிற பிரச்சனை தான் நிறைய இருக்குது இந்த டிஜிட்டல் யுகத்தில் கூட. நம்ப மாட்டாங்க நிறைய பேர். என்கிட்ட ஒருத்தர் தம்பி ப்ரேயர் பண்ணிக்கிறாரு, என்கிட்ட ஹீலிங் பண்ணிக்கிறாரு. இந்த ஹீலிங் பண்ணும்பொழுது நிறைய அன்பர்கள் வர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும்பொழுது ஒரு இளைஞர் திடகாத்திரமாக இருக்கிறாரு. இளைஞர் ஓடுற பாம்பை எட்டி பிடிக்கிறது, காலால் மிதிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோ தைரியமாக இருக்கக்கூடிய அந்த இளைஞர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் தூங்கும்பொழுது என்கிட்ட வந்து 100 ஆத்மா பேசுது, 1 இல்லை 2 இல்லை, 100 ஆத்மா பேசுது. அதில் நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க. சரிப்பா என்ன பேசுது அப்படின்னு கேட்டோம்னா, நீ நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா, தூங்குனியா அப்படின்னு கேட்குது அப்படின்றாங்க. சரி, நல்லது தானப்பா பேசுது, கெடுதலாக பேசலை, சரி நட்பு முறையில் தானே பேசுது, நீ விட்டு போனதுன்னு ஏதாவது சொல்லிட்டு போனது, நீ சொல்றது கேட்குதா, நீ சொல்ற பதில அதுக்கு காது கேட்குதா, அது கேட்கறது உனக்கு கேட்குதா அப்படின்னு சொன்னா, அந்த தம்பி சொல்றாரு, எனக்கு கேட்குது, நான் சொல்றதும் அவங்களுக்கு கேட்குது, அவங்க எனக்கு பதில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொன்னார். சரி, உன் காதுல கேட்குதா அல்லது மனசுல கேட்குதா, நீ பேசுறது அவங்களுக்கு கேட்குதா, அந்த பிள்ளைங்களுக்கு கால் இருக்குதா கை இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா, அந்த பிள்ளைங்களுக்கு உருவமே தெரியல, நான் அவங்கள கண்ணால் பார்க்க முடியல, ஆனால் அவங்க பேசுறது மட்டும் கேட்க முடியுது அப்படின்னு அந்த தம்பி சொன்னார். சரிப்பா கேட்குறீங்க, நீங்கள் பேசுறதையும் அது கேட்குது, அப்போ நீங்கள் ஏன் என்னை தொந்தரவு பண்ணுறீங்க, என்கிட்ட பேசாமல் விட்டுற வேண்டியது தானே அப்படின்னு கேட்டோம்னா, அவர் சொல்கிறாங்களா, இல்லை எனக்கு உன் மேலே ரொம்ப அன்பு இருக்குது அதனால் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி. சரி ஓகே பேசட்டும், எதுவும் நல்லது நடந்தால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுற வேண்டியதானப்பா, பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதானே சொல்கிறேன். இல்லை ஒருத்தர் 2 பேர் பேசினா பரவாயில்ல, 100 பேர் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க, கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு தொந்தரவாக இருக்குது, எந்த வேலையும் செய்ய முடியல, எனக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ சென்ற பதிவுகளில் நிறைய மந்திரங்களை நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் நிறைய பிள்ளைங்க வந்து அதன் பிறகு கமெண்ட்லேயும் சரி, நேராக ஃபோன்லேயும் சரி கேட்குறாங்க, அப்பா இந்த மாதிரி எனக்கு தூங்கும்போது இந்த பேசக்கூடிய அந்த ஆத்மாக்கள் எங்கேருந்து வருதுன்னு தெரில. அந்த தம்பியை நான் கேட்டேன், இப்போ உனக்கு காது கேட்குதா, உனக்கு காதில் கேட்குதா, எங்கே கேட்குதுன்னு கேட்டால், இல்லை மனசில் பேசுகிறாங்க மனசுக்கு எப்படி காது இருக்கும், மனசில் உணர்த்துறாங்க அப்படின்னு சொல்கிறாரு தம்பி. ஸோ இதெல்லாம் வந்து மனக்கோளாறுகள் தான். மனச்சிதைவு நோயின்னு சொல்லுவாங்க மாதிரி. சில நேரங்களில் இந்த பேட் வைப்ரேஷன் இருந்தாலும் அப்படி வரும். ஸோ இதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு நல்ல அழகான ஒரு நல்ல மந்திரம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல ஒரு உபாயம் இருக்குது. இந்த மாதிரி கெட்ட சக்திகள், பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜாலம், இடுமருந்து, இந்த மாதிரி 13 வகையான சாபங்கள் இப்படிலாம் இருக்குது இல்லையா? இதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நல்ல நிலை இந்த மந்திரத்தை சொன்னால் வருது. இது நிறைய பிள்ளைங்களுக்கு கொடுத்து, இந்த மந்திரத்தை கொடுத்து அவங்க சொல்லி அதுலேருந்து மீண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஒரு ஆனந்தமான ஒரு அமைதியான சகஜமான ஒரு நிலை அந்த பிள்ளைங்க அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்தாலோ அல்லது உங்களுக்கு தேவையான நெருங்கிய நண்பர்கள் இருந்தாலோ அந்த நண்பர்களுக்கும் இதை கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியில் வரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உண்டாக்குங்க. நிறைய பேர் வந்து தேவையில்லாமல் பெரிய பணம் செலவு பண்ணுறாங்க இதுக்காகவே. இந்த பில்லி சூன்யம் வச்சு அது எடுக்கிறதுக்காக நிறைய பணம் செலவு பண்ணுறாங்க. ஸோ அது தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நல்ல ஒரு மந்திரம் இது. இதுலேயே நீங்கள் எல்லா விதமான சாப நிவர்த்தி, மற்றபடி இந்த மாதிரி பில்லி சூன்யம் இந்த மாதிரி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வைக்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அதுலேருந்து எராடிகேட் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இருக்கலாம். இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன். பராபிசார சமனக துக்க பஞ்சன காரக லவஸ்திருஷ கலகாஷ்டா நிமேஷக கஷமுகூர்த்த. இந்த மந்திரத்தை நம்ம பாபா கிட்ட போய் சொல்லுங்க. பாபா தான் காலபைரவர், பாபா தான் ஈஸ்வரன், பாபா தான் விஷ்ணு, பாபா தான் நமக்கு எல்லாமே. ஆகினால் தான் சொல்கிறேன், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் சரி, எந்த மந்திரத்தை சொன்னாலும் பாபா கிட்ட சொன்னாக்கா அந்த தெய்வத்துக்கு தானாக போயிடும். குலதெய்வம் இல்லாதவங்க, குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி பாபா கிட்ட போய் சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தையே சேர்ந்துடும் அது போயிட்டு. இதுதான் இது. பாபா தான் ஒரு ஜங்ஷன் மாதிரி. எல்லா மதங்கள் எல்லா தெய்வங்களுக்கும் பாபா வந்து ஒரு ஜங்ஷன் மாதிரி. ஆகையினால பாபா கிட்ட சொல்லிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவர் சேர்த்துருவார். உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எதுவாக இருந்தாலும் அங்கே கொண்டு போய் பாபா சேர்த்துருவார். அதை சேர்த்துட்டு நல்ல வைப்ரேஷனை, குட் வைப்ரேஷனை கொடுத்து இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி இந்த கட்டு இதெல்லாம் அறுத்து நேராக்கி நம்மளை நிறையா வாழ வைக்கக்கூடிய நல்ல ஒரு மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நிகரில்லாத நல்ல வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. அதுக்கு அப்பா கண்டிப்பாக துணை இருப்பார். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.